பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நீண்ட கழுத்து உடையவராக நபிகளார் கண்டதாகவும் அதற்கு காரணம் அவர் பாங்கை நீட்டி அழகான முறையில் சொன்னதால் அல்லாஹ் வழங்கிய சிறப்பு என்று ஒரு பயானில் கேட்ட நினைவு. இது உண்மையாக இருந்தால் பாங்கை நீட்டி சொல்வதற்கு ஆதாரமாகுமான்னு கேட்குறார். அதாவது பாங்கு சொல்பவர்களுக்கு ஒரு சிறப்பு ஹதீஸில் இருக்கிறது. அதில் ஒரு சிறப்பு என்னன்னு கேட்டால், பாங்கு சொல்லி கொண்டிருப்பவர்கள் வந்து மறுமை நாளில் மகசர் நிற்கும் போது அவங்க தனியாக தெரிவாங்க. கழுத்து நீளமாக இருக்கும்னு வருது. இல்லை, கழுத்து நீளத்துக்கு என்ன அர்த்தம்னு கேட்டால், ஒரு ஆயிரம் பேர் இருக்கிற இடத்துல இவங்க மட்டும் நல்லா பெருசாக எங்கேருந்து பார்த்தாலும் தலை தெரியும். அப்படி ஒரு தனி உயரத்தை கொடுக்குறான்ல, எதுக்காக வேண்டின்னு கேட்டால் இவங்க தனித்துவமாக தெரியணும். அது ஒரு அந்தஸ்தானே. மறுமையில் எல்லோரும் நிற்கும் பொழுது அவங்கள மட்டும் இப்படி பெருசாக இல்லை, எங்கே பார்த்தாலும் தெரிஞ்சுன்னு சொன்னால் அவங்கள வந்து அடையாளம் கண்டு கொள்கிறாங்கல்ல, அது ஒரு சிறப்பு. இப்படி எப்படி வருதுன்னா, அல் முஅத்தினூன பாங்கு சொல்பவர்கள் அத்துவலுன் நாசி ஆனா கண் யௌமல் கியாமா, கியாமத்து நாளில் நீண்ட கழுத்துடையவர்களாக இருப்பார்கள்னு பாங்கு சொல்கிற எல்லாத்துக்குமே உள்ள ஒரு சிறப்பு. இதை பாங்கை நீட்டி சொல்கிறவர்களுக்குண்டே கிடையாது. அப்படி யாரோ உங்களை விட்டு அடிச்சிருக்கிறாங்க. பாங்கை நீட்டி சொல்பவருக்கு இல்லை, பாங்கு சொல்பவருக்கு தான். பாங்கு சொல்பவருக்கு என்ன செய்யணும்னு கேட்டால், பாங்குங்கிற அடுத்த அழைப்பு கொடுக்குற காரணத்தினால உங்களுக்கு தனி அந்தஸ்து தருவதற்காக அல்லாஹ் என்ன செய்வான்னு கேட்டால், அவங்கள கழுத்து நீண்டவர்களாக மகசரில் அப்படி காட்டுவான் அப்படின்னு இருக்கிறது. ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி சம்பவம் நாம் தேடி பார்த்து எங்கேயுமே கிடைக்கல. ஆனால் பொதுவாக பாங்கு சொல்பவர்கள் வந்து கழுத்து நீளமான இருப்பார்கள்ங்கிறது தான் இருக்கிறது. அப்போ அதில் பாங்கு எப்படி வருதுன்னு கேட்டால், பாங்கு நீளமாக சொன்னதுனால கழுத்து நீளம் வரல. பாங்கு சொன்னதுனால, பாங்கு நீளமாக சொல்லு குட்டையாக சொல்லு, நீளமாக சொன்னதுக்குன்னு கிடையாது. பாங்கு சொன்னால் அந்த அந்தஸ்து. அப்போ பாங்கு சொல்ல வேண்டிய முறையில் பாங்கு சொன்னால் அந்த அந்தஸ்துன்னு வருதே தவிர, பாங்கை யார் நீட்டி முழக்கி சொல்கிறார்களோ அவர்களுக்கு இந்த அந்தஸ்து என்று வரவில்லை. அதை விளங்கிக்கணும்.